அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து ஆசிரியர்களுக்கு பயன்படக்கூடிய அனைத்து வீடியோக்களும் அடங்கிய ஒரு அதாவது டிஎன்எஸ்சிடி ஆப்பை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது ஏற்கனவே நிறைய பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது. அது தெரியாது எப்படி வந்து இந்த ஆப்பை யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இருக்குது டிஎன்எஸ்சிடி. எனக்கு ப்ளே ஸ்டோர்லேருந்து டிஎன்எஸ்சிடி இந்த லோகோ அடங்கிய ஆப்பை வந்து முதல்ல டவுன்லோட் செய்து கொள்ளுங்க. இதோட இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். இதில் பாடங்கள், உயர்கல்வி வழிகாட்டி, அறிவோம் தெளிவோம், இந்த மாதிரி என்ன சொன்ன மூணு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. நமக்கு ஒன்றுலேருந்து பன்னிரெண்டாவது வகுப்பு வரைக்கும் உள்ள எல்லா அனைத்து பாடங்களும் அனைத்து அது ஒவ்வொரு பாடத்திற்குள்ள வீடியோக்கள் வந்து இதை வந்து அப்லோட் செய்திருக்காங்க. வாங்க, இது வந்து என்ன நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த பாடங்கள் அப்படிங்கிற அந்த இன்டர்ஃபேஸு அதை நான் க டச் செய்கிறேன். இதில் ஒன்று முதல் பன்னிரெண்டாவது வரைக்கும் உள்ள அது மீடியம் இங்கிலீஷ் மீடியம்னா இங்கிலீஷ் மீடியம் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. தமிழ் மீடியம்னா தமிழ் மீடியம் என்ன செலக்ட் பண்ணிக்கணும். நான் எட்டாவது கிளாஸ் சூஸ் பண்ணிட்டேன். தமிழ் மீடியம்னா தமிழ் மீடியம் சூஸ் பண்ணுங்கள். நான் தமிழ் மீடியம் சூஸ் பண்ணிருக்கேன். இல்லை இங்கிலீஷ் மீடியம்னா எட்டாவது எந்த கிளாஸ் அந்த கிளாஸை டச் பண்ணிட்டு இங்கிலீஷ் மீடியம் டச் பண்ணிங்கன்னா மேத்தமெட்டிக்ஸ், சயின்ஸ், இங்கிலீஷ்னு இருக்கும். நான் இப்போ வந்து எயித்துக்குள்ளே தமிழ் மீடியம் சூஸ் பண்ணுறேன். அதில் சயின்ஸ் சப்ஜெக்ட் வந்து கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணிட்டு இந்த வெயிட் பண்ணுங்கள். இதில் ஒவ்வொரு பாடம் இப்போ எட்டாவதுல உள்ள அறிவியல் பாடத்துக்கு எல்லாத்துக்கும் இருக்கும். சில பாடங்களுக்கு இருக்காது. இருக்காதுக்கு அதனோட இன்டர்ஃபேஸ் வந்து இந்த மாதிரி என்ன செய்யணும். இப்போ லிப்ரே ஆஃபீஸ் கால்குலேஷன் கடைசி இருபத்தி மூணாம் பாடத்துக்கு இல்லை, இன்னும் அப்லோட் பண்ணல. அது பண்ணதுக்கப்புறம் அதை கொண்டு வாங்க. இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஒளியியல் பாடம், அதுக்கு வந்து என்ன சொன்னால் அந்த பாடத்தில் அதில் கோளகாணி தொடர்பான சொற்கள் இருக்குது, கோளகாணி தொடர்பு பிம்பங்கள் இருக்குது, ஒளிவிலகல் என்ன, நிறப்பிரினா என்ன அப்படின்ட்டு இருக்குது. நான் ஒளிவிலகல் வந்து என்ன செய்யணும் கிளிக் பண்ணுறேன். ஒளிவிலகல் என்ன பற்றி இந்த கான்செப்ட் வந்து சொல்லிக் கொடுக்குறேன். அதனால் அதை கிளிக் பண்ணிட்டு மறுபடியும் அகைன் மறுபடியும் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோன்னே இந்த மாதிரி இருக்கும். அதில் கிளாஸு ஆறு ஏழு எட்டு இருக்கும். நான் என்ன செய்யணும் எட்டாவது என்ன சொன்னால் டச் பண்ணுறேன். எட்டாவது டச் பண்ணோன்னே நீங்கள் டவுன்லோட் பண்ணால் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இல்லை அதை வந்து என்ன செய்யணும்னா நம்ம வீடியோ மட்டும் ஜஸ்ட் காணலன்னா வீடியோ வந்து என்ன செய்யணும்னா நமக்கு ப்ளே ஆகும்.
Star. How I wonder what you are. Twinkle ட்விங்கிள்னு பார்க்கலையே, இந்த ஸ்டார் ஷேப் ட்விங்கிள் அது தெரியுமா உனக்கு? தெரியலையே. ஏன்? அதுக்கு காரணம் ரிஃப்ராக்ஷன் தான். ரிஃப்ராக்ஷனா அப்படின்னா அதை இந்த காரை வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணலாம்.
இதை டவுன்லோட் பண்ணால் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இது எவ்வளோ பிக்சலில் வேணும் அப்படிங்கிறத நாமளும் முடிவு பண்ணி நம்மளுடைய குவாலிட்டிக்கு தக்க என்ன செய்யணும்னா அதில் டவுன்லோட் பண்ணால் என்ன செய்யலாம், டவுன்லோட் பண்ணி எந்த பிக்சலில் அதை பண்ணிட்டு ஓகே கொடுத்துக்கலாம்.
லைட் ஒரு பாலிஸ்டர் சர்ஃபேஸ் மேல படும்போது ரிஃப்ளெக்ட் ஆகும் நமக்கு தெரியும்.
அதுமாதிரி.
ஆனா அதே லைட் ஒரு டிரான்ஸ்பரண்ட் மீடியமான கிளாஸோ இல்ல வாட்டர் மேல படும்போது பார்ஷியலி ரிஃப்ளெக்ட் ஆர் பார்ஷியலி ரிஃப்ராக்ட் ஆகும். இந்த வீடியோல நம்ம ரிஃப்ராக்ஷனை மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணலாம். லைட்.